உறவுகளே, நெக்ஸ்ட் வந்து போச்சம்பள்ளி காட்டன். அதுல ஒரு நாலு டிசைன் காட்டுறேன்ப்பா.
பக்கத்தில் காட்டுறோம் பாருங்கள். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன். உங்களுக்கு தெரியும் போச்சம்பள்ளி டிசைன் அப்படின்னாலே எப்படி இருக்குன்னா மற்ற சாரீஸ் எல்லாமே விட இது ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இந்த கிளாத் கிளாத்து ஷைனிங்காக இருக்கும். இது வந்து பார்டர் பாருங்கள். பார்டர் வந்து ரொம்ப ஒரு அழகான கலராக இருக்கும். நல்ல ஒரு க்ரீனில் வாடாமல்லி கலரில் இதுதான் முந்தி முந்தி மாதிரியே இருக்கும். ப்ளவுஸ் என்ன முந்தி இருக்கோ அதே மாதிரியே ப்ளவுஸும் இருக்கும். நல்ல ஒரு க்ரீன், லைட் க்ரீனில் நல்ல ஒரு வாடாமல்லி கலரில் ப்ளவுஸ் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ப்ளவுஸு. பார்டர் பாருங்கள். பார்டர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இது போச்சம்பள்ளி டிசைன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். போச்சம்பள்ளி டிசைனில் இது ஒரு அழகான க்ரீனில் வாடாமல்லி கலர் பார்டர். ப்ளவுஸும் அதே மாதிரியே வாடாமல்லி கலர்லேயே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு அழகான க்ரீனில் வாடாமல்லி கலர். இதே நெக்ஸ்ட் கலர் காட்டுறேன் பாருங்க. லைட் ரோஸ், ரோஸ் கலரில் நல்ல ஒரு லைட் ப்ளூ சாரி பார்த்தீங்கன்னா ரோஸில் ப்ளூ. இதுவுமே போச்சம்பள்ளி டிசைன் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியும். இந்த டிசைன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அந்த உடல் பார்த்தீங்கன்னா கோடு கோடாக போட்டு பார்க்கவே ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். இந்த ரோஸில் இது ப்ளூ கலர், ரோஸ் கலரில் ப்ளூ கலரில் போச்சம்பள்ளி டிசைனில் இருக்கும். முந்தி அதே கலர், ப்ளவுஸ் இதே மாதிரி தான் இருக்கும். பார்டர் என்ன கலரோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும். ஸோ இது ரோஸில் ப்ளூ கலர். இது இது அதில் இன்னொரு கலர்.
நல்ல ரோஸ் ரோஸ் மில்க் ரோஸ்பா.
கட்டினோம்னா ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது இது சைனிங் கிளாத், போச்சம்பள்ளியிலே சைனிங் கிளாத். இது நீங்கள் நேரில் பார்க்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இதில் இருக்கிற மாதிரி இருக்காது. இது ரொம்ப ஒரு ஷைனிங் கிளாத்தாக இருக்கும்.
இது அதுலயே வேற மாடல் நல்லா இருக்கும்.
ஆமாம், இது ஒரு அழகான ரவுண்ட் ரவுண்ட் மாடலே இருக்கும் இந்த டிசைனு. அது எல்லாமே ஸ்டைஃப்டில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ரொம்ப ஒரு அழகான சாரீஸு. ப்ளூவில் லைட் மெரூன் கலர் பார்டர் தெரியுதா? கீழே பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளியிலேயே ஒரு மாதிரி அனிமல்ஸ், சின்ன ஒரு ஒட்டகம் மாதிரி, சின்ன கொக்கு மாதிரி இருக்கும் இந்த பார்டர். பார்டர் பாருங்கள், ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். லைட் ப்ளூவில் மெரூன் கலர் சாரீ.
பிஸ்கட் கலர்ப்பா, அழகா இருக்கும்.
ஆமாம், பிஸ்கட் கலர் மாதிரி இருக்கும் உடல். முந்தியும் அதுவும் அதே மாதிரியே இருக்கும்.
இதுலேயே இன்னும் ஒரு காட்டன். இப்போ நம்ம காட்டின போச்சம்பள்ளி மாடல்லையே இது ஒரு டிஷ்யூ காட்டன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு நிறைய கலர்ஸ்.
இது வந்து நிறைய போயிருச்சு.
இதே கலர்லேயே பன்னெண்டு சாரீ வந்துச்சு. இந்த சாரீ எல்லாமே போயிடுச்சு. ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். லீஃப் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம எப்படி சொல்கிறது, பட்டு சாரீ அப்படின்றத தாண்டி சாஃப்ட் காட்டன், ரொம்ப யுனிக்காக இருக்கும்.
முந்தி பாருங்க.
ஃப்ளவர் ஃப்ளவராக லீஃப் லீஃபாக இருக்கும். இதோடைய பார்டர் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது அவைலபிளாக. நீங்கள் ஏதாவது இதில் கலர்ஸ் தேவைன்னா நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, உங்களுக்கு நிறைய கலர்ஸும் டிசைனும் அனுப்பி வைக்கிறோம். ரொம்ப ஒரு அழகான உடல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லீஃபாகவே இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே லீஃப் லீஃபில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இது உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எங்களை வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர், வைஷ்ணவி பொட்டிக்கோட வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் இதை வந்து பார்த்துட்டு எங்களுக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். Okay, thank you.